கிச்சன். இன்னைக்கு கேசி கிச்சனில் மசால் வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் 2 மணி நேரத்துக்கு ஊற வச்ச கடலப்பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, உப்பு. எண்ணெய் நாங்கள் உங்களுக்கு பொரிக்கும் போது காட்டுறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி நாங்கள் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து காட்டுறோம். கடலப்பருப்பு கூட பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு எண்ணெயில் போட்டு காட்டுறோம். எண்ணெயில் போட்டு பொரித்து உங்களுக்கு காட்டுறோம். வடை எல்லாம் பொரிஞ்சிட்ருக்கு. இதை உங்கள் பேரண்ட்ஸோட ஹெல்ப் இல்லாமல் நீங்கள் குட்டி செய்யக்கூடாது. சுவையான மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.